ஆ- ஆற்றுல உடைப்பு ஏற்பட்டு ஒரு நாற்பது ஐம்பது குடும்பங்கள் சு- தண்ணி சூழ்ந்துருக்கு தண்ணிக்குள்ளே.
ம்.
இது வரைக்கும் விஓ தவிர வேறு எந்த ஒரு அதிகாரிகளோ யாரும் வந்து அந்த உடைப்பை அடைக்கிறதுக்கு கூட எந்த வித இதுவும் எடுக்கலை, ஸ்டெப்பும் எடுக்கலை.
ம்.
யார் எந்த கட்சிக்காரங்களும் உள்ளே வரல, யாருமே வந்து இது வரைக்கும் பார்க்கல. எங்களுக்கு இந்த தண்ணியை அந்த உடைப்பை அடைச்சி தண்ணியை சரி பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
அதான் ஆடு மாடுலாம் பாதிப்பு இருக்கு.
ஆடு மாடு வயல்வெளி அனைத்தும் மூழ்கி தண்ணியில் மூழ்கி வீடு வாசல் வரைக்கும் தண்ணிக்குள்ளே இருக்குது.
ஆ. ஆ.
பாருங்க, இந்த நிலைமையில தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். ஒரு ஐம்பது குடும்பம் இருக்குது.
ஓகே. ஓகே. ஊர் பேர் என்ன?
ஊர் பேர் காளியாக்குடி கிராமம், அசனக்குடி ஊராட்சி, அசனக்குடி.
ஆ. அசனக்குடி கிராமம்.
அசனக்குடி.
Okay okay okay.
கொட்டாவை எடுங்க தம்பி.
ஆ. இங்கே ஆடு மாடுலாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆடு மாடு எல்லாமே
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
வயல்வெளி எல்லாம் தண்ணி ஃபுல்லாக தண்ணி தான் வீடு.
பார்த்துக்கோங்க. இந்த தம்பி வந்து.
ம். எங்கள் ஆற்றுல உடைப்பு ஏற்பட்டு வந்து இன்ன வரைக்கும் வந்து எந்த அரசு அதிகாரி விஏஓ வந்திருக்காங்க, அவ்வளோதான் வந்திருக்காங்க.
வேற யாரும் வரல.
வேறு யாருமே நீர்வளத்துறை அதிகாரி வந்து இன்னும் எதுவுமே எங்களுக்கு கிளியராக பண்ணல.
உடைப்பை சரி பண்றதுக்கான எந்த
தண்ணி வந்து கிராமத்துக்குள்ளே வருது, வயல்வெளி மூலியமாக வருது. ம், சூப்பராக.